அங்கே ஓப்பனாக தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் பாலாறு. ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. அதுதான் ஆறு, பாலாறு. அது பக்கத்தில் வந்து பாலாறு. இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சரியான வரலாறு காணாத அளவுக்கு தண்ணி வந்ததுங்க. அந்த இடம் அந்த ஆறு தான் அது. வாங்க பார்க்கலாம், வாங்க போயிட்டு பார்க்கலாம். இந்த வீடு பார்த்தீங்களா? இந்த வீடு வந்து எவ்வளோ நல்லது கெட்டதெல்லாம் அந்த வீடு பார்த்துருக்கோம். எவ்வளோ நல்லது நல்லது கெட்டதெல்லாம் நடந்திருக்கு இதில். ஆமாம், இந்த வீட்டோட வயசு வந்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வயசு. இந்த ஒரு பில்லர் தெரியுது பார்த்தீங்களா? நான் பிறந்திருக்க முன்ன அன்றைக்கி வந்து அந்த பில்லர் வந்து கட்ட ஆரம்பித்தாங்க. அப்படின்னா என்ன வயசுன்னு பார்த்துங்க. என்னோடய வயசு அந்த பில்லருக்கு அந்த வீட்டுக்கும். ஒரு சிறப்புமிக்க வீடு இது. சின்ன வீடு தான், ரொம்ப அருமையான வாழ்ந்த இடம் இது. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி இந்த நிலைமையில் இருக்குது. ஆமாம் நண்பர்களே, அப்படியே பார்த்தோம்னா எங்கள் வீட்டில் வந்து கோழிங்க, நாட்டுக்கோழி, ஒரிஜினல் பக்கா நாட்டுக்கோழிங்க இருக்குது. அதே மாதிரி இந்த வந்து பக்கத்தில் இருக்கிறது வந்து புல் மாதிரி இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நெல், அரிசி ரைஸ் வருது இல்லையா, அந்த நெல் இது. வாங்க கிட்ட போய் காட்டுறேன். பார்த்தீங்களா, வீட்டில் கோழிங்க, சின்ன குஞ்சு கோழிங்கெல்லாம் இருக்குது, கோழி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கபனி, இந்த கபனி அரிசி வருது இல்லைங்களா, கிட்ட போய் காட்டுறவங்க. அதோட நெட்மணி இது கபனி அரிசி, பிளாக் கலர் வருதுல்ல, அதோட இது ஒரு நல்ல ஒரு நல்ல ரொம்ப அருமையான ரைஸ் இது. ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இது. அதுதான் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஹைட்டு இருக்குது பார்த்தீங்களா? ம் எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்க. இது இன்னும் வந்து அறுவடைக்கு வந்துடல, இன்னும் பச்சை பசேல்னு இருக்கிறதுனால அறுவடைக்கு வரல. இது இன்னும் எப்படியும் ஒரு மாதத்துக்கிட்ட போய்டும் இது. ஆமாம், அதுதான் பார்க்குறோம். பார்த்தீங்களா, கோழிங்கள்லாம் இங்கே வெயிலுக்கு வந்து தண்ணியில் இருக்க போகிற கோழிங்க பாவம் எப்படி பாருங்கள். வில்லேஜிலேருந்து எவ்வளோ சுதந்திரமாக இருக்குது பார்த்தீங்களா. அது எங்கள் வீட்டுக்கிட்ட அது வந்து அந்த கோழி பார்த்திங்கன்னா சண்டை கோழி. அது இந்த பெரிய கோழி வந்து சண்டை கோழி. சண்டை கோழி சண்டை கோழிகள்லாம் வந்து சண்டையெல்லாம் எங்கேயும் போட அனுப்ப மாட்டாங்க. ஸோ இது எங்கள் வீட்டாட இருக்க இதுங்களாம். ஆமாம், வீட்டாட எவ்வளோ வெயிலுக்கு எவ்வளோ சில்லுன்னு இருக்குது பார்த்தீங்களா.
அது பக்கத்தில் வந்து வேறு எதுவும் நெல் இருந்தது, சீரக சம்பா இருந்தது. அது சீரக சம்பா அது வரைக்கும் அறுத்துருக்காங்க, கிளியர் பண்ணியிருக்காங்க, ஒப்படி பண்ணியாச்சு. ஆமாம் நண்பர்களே, வாங்க இப்போ நம்ம எங்கே போகிறோன்றதை அந்த பதிவு போய் கண்டினியூ பண்ணுவோம். இந்த பதிவு இதோட முடிச்சு முடிச்சிக்கலாம். ஓகே நண்பர்களே, ஒரு சிறிய பதிவு, விவசாயத்தோட சிறிய பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மாட்டு சாணத்தோட கோபுர கேஸ், கோபுர கேஸ் இது. ஸோ இது வயசாகி போயிடுச்சு இது. ஆமாம், இது யூஸ் இல்லை. இது வந்து எங்கள் அம்மா காலத்தில் பண்ணது. எங்கள் அம்மா காலத்தில் வந்து எல் எல்பிஜி கேஸ் மாதிரி அவங்க யூஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து அதை பயன்படுத்துறதுக்கு அந்தளவுக்கு யாரும் இல்லை. அதனால் அது அப்படியே பயஞ்சு போச்சு, அப்படி நிலுவையில் உள்ளது இது. ஆமாம் நண்பர்களே, ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் nine four six eight Bangalore. இப்போ நான் என்னோடய சொந்த ஊர் எங்கள் அப்பா கிட்டே வந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு நாள் பயணமாக சொந்த ஊருக்கு வந்திருக்கேன். வாங்க, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மறுபடியும் சொல்கிறேன், உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட். வாங்க, இப்போ எங்கே இங்கே நான் கிளம்பிக்கிறேன், அந்த வேலையை போய் பார்ப்போம். வாங்க, அந்த அந்த பதிவு கண்டினியூ பண்ணுவோம். அந்த கண்டினியூக்கு ஓகே, பாய், சியூ.